ஆயர்கள் கூடி நிற்க கனவு கண்டேன், அவர் முன் அடியேன் குனிந்து நிற்க கனவு கண்டேன். ஆயர்கள் கூடி நிற்க கனவு கண்டேன், தினமும் அடியேன் குனிந்து நிற்க கனவு கண்டேன். அருட்கரம் என் மேல் பட கனவு கண்டேன், அந்த நிமிடத்தில் குருவான உணர்வு கொண்டேன். கனவு கண்டேன், நான் கனவு கண்டேன், புது குருவாகி எந்தன் வாழ்வில் நிறைவை கண்டேன். கனவு கண்டேன், நான் கனவு கண்டேன். பூசை பட்டாடைகளை அணிந்து நின்றேன், சீடர் புடைசூழ பீடம் நோக்கி நடந்து சென்றேன். பூசை பட்டாடைகளை அணிந்து நின்றேன், சீடர் புடைசூழ பீடம் நோக்கி நடந்து சென்றேன். பழிப்பொருள் ஏற்று பிதா மகிழ கண்டேன், வல்ல பரமனே எந்தன் கையில் தவள கண்டேன். கனவு கண்டேன், நான் கனவு கண்டேன். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கனவு கண்டு அதுவும் நல்ல ஒரு குருவாக வேண்டும் என்ற நல்ல கனவு கண்டு அதை நிறைவு செய்து இன்று தான் பிறந்து வளர்ந்து படித்து உருவான இந்த மண்ணிலே தன்னுடைய முதல் திருப்பலியை நன்றியுணர்வோடு நிறைவு செய்து அதை நம் அனைவர் முன் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை மில்டன் அவர்கள் எங்களது குடும்பத்திற்கு கிடைத்த இன்னொரு சொத்தாக நான் பார்க்கின்றேன். அவர் வாழ்ந்த விதம், வளர்ந்த விதம், படித்த விதம், உருவான விதம், பக்குவப்பட்ட விதம், இவை அனைத்துமே இந்த மண் சார்ந்து, மரபு சார்ந்து, உறவு சார்ந்து இருந்தது. அதை கடந்த நிலையிலே அவர் தன்னுடைய விருது வாக்காக எடுத்திருக்கக்கூடிய கிறிஸ்துவில் வேரூன்றிட, to be rooted in Christ, இது ஏதோ சாதாரணமாக எடுத்த ஒரு விருது வாக்காக நான் பார்க்கவில்லை.
தன்னுடைய வாழ்விலே இந்த இயேசுவை அதிகமாக அன்பு செய்து அவரை அனுபவித்து அந்த இயேசுவிலே வேரூன்றி அவரை போல் வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வை முழுவதும் இந்த இயேசுவுக்காக அவர் அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க முன்வந்திருக்கின்றார். அவருடைய இந்த வாழ்வானது இயேசு அவருக்கு கொடுத்த இந்த உன்னத கொடையை முழுமையாக பயன்படுத்த வேண்டும், அதை நிறைவாக பயன்படுத்த வேண்டும். எவ்வாறு இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகம் வாழ்வு பெற வேண்டும், அதுவும் நிறைவாக பெற வேண்டும் என்று சொல்லி தன்னையே முழுமையாக கையளித்தாரோ, தனது தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றினாரோ, அதேபோல் தான் இந்த பயிற்சி நிலையிலே அடியெடுத்து வைத்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை கிறிஸ்துவிலே நிலைத்து நின்று அவருடைய அன்பிலே வேரூன்றி இன்று நல்ல ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு நம்முன்னே இந்த திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவர் தனக்கென ஒரு தனித்துவத்தை வைத்திருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். முதன் முதலிலே திண்டுக்கல் தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் முதல் வகுப்பு படிப்பதற்காக அவரை அழைத்து சென்ற அந்த நாள் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. இப்பொழுது நல்ல குருவாக உருவாக்கி நம்முடைய மண்ணிலே திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைக்கு அவரை இந்த ஊரின் எல்லையிலிருந்து அழைத்து வரு வருகின்ற பொழுது அந்த நினைவும் என்னுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கின்றது. எனவே இந்த இரு நிகழ்வுகளுக்கும் இடையே இவர் புடமிடப்பட்டிருக்கின்றார். தன்னுடைய வாழ்வை ஆழமாக அறிந்து உணர்ந்து வாழ்ந்திருக்கின்றார். எவ்வாறு தங்கமோ வைரமோ முழுமை பெற்ற பிறகு அதை நாம் ஒரு அணிகலனாக அணிய அணிய வரக்கூடிய அந்த சூழல் வரைக்கும் புடமிடப்பட்டு அது தன்னை அந்த உருவாக்கக்கூடியவரிடம் முழுமையாக கையளிக்கின்றதோ, அதே போல் இவரும் தன்னை உருவாக்கியவர்களிடம் முழுமையாக கொடுத்து தன்னை வளர்த்தெடுக்க உறுதுணையாக இருந்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் இங்கு இருக்கக்கூடிய குருக்களோடு, அருட்சகோதரிகளோடு, இறைமக்களோடு, குடும்ப உறுப்பினர்களோடு, உறவுகளோடு இணைந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நன்றிக்கு ஈடாக தொடர்ந்து இன்று இவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குறுதி, கிறிஸ்துவிலே நான் வேரூன்றி இருப்பேன் என்ற வாக்குறுதியை இவர் குருவாக வாழக்கூடிய இனி வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்ற மேலான நம்பிக்கை எனக்கு உண்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மில்டன் எனக்கு ஃபோன் பண்ணி, மாமா நீங்கள் தான் மறையுரை வைக்கணும் அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ நான் சொன்னேன், நிறைய பேர் இருப்பாங்க, உன்னுடைய பயிற்சி நிலையிலே உன்னை உருவாக்கியவர்கள், உன்னோடு உடன் பயணித்தவர்கள், உன்னை உனக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் என்று பேராசிரியர்கள் பேராசிரியர்கள் என்று நிறைவு நிறைவாக இருப்பார்கள், அவர்களெல்லாம் நீங்கள் அழைக்கலாமே என்று கேட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல, நீங்கள் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நீங்களே ரீடிங் எடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லை, உனக்கு பிடிச்ச வாசகத்தை எடுத்து நீ அனுப்பு அப்படின்னு சொன்னேன். அவரும் அனுப்பிட்டார். அனுப்பி இரண்டு நாள் கழித்து தான் அந்த வாசகங்களை நான் பார்த்தேன். அதிலே நற்செய்தி வாசகம், இன்று வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகம், நான் இன்று இந்த ஊரிலே முதல் திருப்பலி நிறைவேற்றிய பொழுது எந்த வாசகத்தை எடுத்திருந்தேனோ அதே வாசகத்தை எடுத்திருக்கிறார். கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் அன்றி நம்மால் கனிதர இயலாது. நான் என்னுடைய மாணவர்களிடம் அடிக்கடி சொல்லுவேன், மின் விளக்குகளை பார்த்து கேட்பேன், இந்த விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன, இந்த விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன என்றால் இதற்கு ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? இந்த விளக்கை நாம் அணைக்க வேண்டும் என்றால் அதற்கு வரக்கூடிய மின்னாற்றலை நாம் துண்டிக்க வேண்டும். அவ்வாறு துண்டித்து விட்டோம் என்றால் அந்த விளக்கு ஒளிராது. We should be always connected with Christ. இயேசுவோடு இணைந்திருந்தால் அன்றி நம்மிடம் ஆற்றல் வெளிப்படாது. எனவே நான் ஆற்றல் வாய்ந்தவனாக, அறிவுள்ளவனாக, ஞானமுள்ளவனாக இருக்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்விலே இந்த ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கக்கூடியது அந்த உன்னத வல்லமையான இயேசுவோடு இணைந்திருத்தல். எனவே அவரிலே வேரூன்றி இல்லை இல்லை என்றால் நம்முடைய வாழ்வு இந்த நற்செய்தியிலே வாசிக்க கேட்ட அந்த வார்த்தைகளைப் போல அது தகர்த்து எரிக்க அனுப்பப்பட இருக்கக்கூடிய வாழ்வாக மாறிவிடும். அந்த வாழ்விலே அர்த்தம் இருக்காது, அது பிறருக்கு வாழ்வு கொடுக்காது. எனவே இந்த அர்த்தமுள்ள வாழ்வை தன்னுடைய வாழ்வில் இந்த விருது வாக்காக ஏற்று கிறிஸ்துவிலே வேரூன்றி இன்னும் அதிகமாக கனிதர நாம் இந்த நாளிலே இந்த புதிய குருவுக்காக ஜெபிப்போம். எந்த நல்ல மரமும் கெட்ட கனி தராது. எனவே இவருடைய வாழ்விலே இனி வரக்கூடிய பணிகளிலே இவர் நல்ல கனி தரக்கூடிய நல்ல குருவாக வாழ வளர இறைவனை ஆசிப்போம். இதே நாளிலே தன்னுடைய உள்ளத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்க இருக்கின்ற குழந்தைக்காகவும் நாம் ஜெபிப்போம்.
நம்முடைய உடல் வலிமை பெற வேண்டும் என்றால் நாம் உணவு உட்கொள்கின்றோம். நான் கொடுக்கக்கூடிய உணவு இந்த உலகம் தரக்கூடிய உணவு போன்றதல்ல. எல்லா வகையிலும் மேலான உணவாக இருக்கக்கூடிய அந்த ஆன்ம உணவை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்க இருக்கின்ற செல்வி கெல்சியா இனி வரக்கூடிய நாட்களிலே கிறிஸ்துவாக, கிறிஸ்துவ விழுமியங்களை வெளிப்படுத்தக்கூடிய குழந்தையாக ஞானத்திலும் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்க அந்த குழந்தைக்காக ஜெபிப்போம். Flesh as flesh is nothing. Without spirit it cannot live and it cannot give life. இந்த சதை மட்டுமே இந்த உலகில் இருக்கின்ற இருக்கின்றது என்றால் அதற்கு அர்த்தம் இல்லை. அதிலே வாழ்வு இல்லை என்றால் அது ஓரிரு நாட்களிலே நாற்றம் எடுக்க ஆரம்பித்துவிடும். எனவே அந்த உடலுக்கு நாம் உணவு கொடுக்கின்றோம். இந்த ஆன்மாவிற்கு உணவு கொடுக்காமல் விட்டால் அதுவும் அதனுடைய இயல்பை இழந்துவிடும். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் இந்த நற்கருணை மிகப்பெரிய ஒரு ஊற்றாக உச்சமாக இருந்து இந்த நற்கருணையின் வழியாக நாமும் கிறிஸ்துவில் வேரூன்றி அந்த நற்கருணை தரக்கூடிய நல்ல மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்விலே ஏற்று செயலாற்றிட நாம் அழைக்கப்படுகின்றோம். அதற்கு இந்த முதல் திருவிருந்தை ஏற்கக்கூடிய இந்த குழந்தை, இந்த குழந்தையை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். அவருக்கு உன்னத கொடைகளை கொடுக்க வேண்டும். ஆன்ம உணவை அவர் ஏற்று தன்னுடைய வாழ்விலே இந்த கிறிஸ்துவினுடைய விழுமியங்களை வெளிக்காட்ட வேண்டும் என ஜெபிப்போம். அதோடு இணைந்து தன்னுடைய வாழ்வில் துறவற வாழ்வில் இறுதி அர்ப்பணத்தை கொடுத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அருட்சகோதரி மில்கிக்காகவும் ஜெபிப்போம். இந்த இருவரும் ஓரிரு மணித்துளிகளிலே முன்ன பின்ன பிறந்த ட்வின்ஸ். அதிலே ஒருவர் அருட்சகோதரியாக மாறியிருக்கின்றார், இன்னொருவர் அருட்தந்தையாக திருப்பொழிவு ஏற்றிருக்கின்றார். இது ஒரு உன்னத கொடை. பெற்றோர்களுக்கு கிடைத்த மாபெரும் சொத்து மதிப்பு. எனவே இந்த நாளிலே இங்கு இருக்கக்கூடிய அனைத்து இறைமக்களோடும் இணைந்து அருட்சகோதரர்களோடு, அருட்தந்தையர்களோடு, அருட்சகோதரிகளோடு இணைந்து எனது மாமா அத்தை இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். இருபெரும் புதல்வர்களை இந்த திரு அவைக்கு கொடுத்து இந்த திரு அவையை வளர்க்க வேண்டும், திரு அவைக்கு அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி மனமாற இந்த இரு குழந்தைகளை திரு அவைக்கு அவர்கள் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த அர்ப்பண வாழ்விற்கு அவர்களை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். வரக்கூடிய நாட்களிலே நல்ல உடல் உள்ள ஆன்ம நலனை கொடுத்து இருவரையும் இறைவன் தொடர்ந்து ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என ஜெபிப்போம். இங்கு இருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு வகையிலே கிறிஸ்துவிலே தொடர்ந்து வேரூன்றியவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். அந்த கிறிஸ்துவை விட்டு நாம் விலகிச் சென்றோம் என்றால் நம்முடைய வாழ்வு தடுமாற்றம் அடையக்கூடிய சூழலை அடையும். எனவே இந்த நாளில் இந்த புதிய குருவோடு இணைந்து ஆண்டவரிலே நாம் ஆவல் கொண்டவர்களாக, அவரை இறுக பற்றி கொள்ளக்கூடியவர்களாக, புனித பவுல் சொல்வர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எனக்கு வலுவூட்டுகின்ற அந்த ஆண்டவரின் துணையை கொண்டு, இயேசுவின் துணை கொண்டு எதனால் என்னால் என்னை எதுவும் செய்ய முடியும் என அதற்கான ஆற்றலை அவர் நமக்கு கொடுக்கின்றார் என்ற அந்த உன்னத வார்த்தைகளை நம் உள்ளங்களிலே ஏற்றவர்களாக தொடர்ந்து பயணிப்போம். இந்த நாள் நன்றியின் நாளாக இருக்கட்டும். தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஊரையும் ஊர் மக்களையும் இந்த ஊரை வழிநடத்தக்கூடிய பெரியதனக்காரர்களையும் பெரியோர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் இந்த மண்ணிலே இன்னும் படித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இளம் உள்ளங்களையும், குறிப்பாக மாணவ மாணவிகளையும் இறைவன் ஆசிர்வதிக்க வேண்டும். இதுபோன்று இறை அழைத்தலிலே அவர்களும் வேரூன்றி வரக்கூடிய நாட்களிலே இந்த திரு அவைக்கு திரு அவையோடு இணைந்து பணி செய்ய இன்னும் சிறப்பான இறை அழைத்தலை இந்த மண் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே நாம் இணைந்து ஜெபிப்போம். இறை ஆசீர் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக குடிகொள்ளட்டும். ஆமீன்.